மேடம்லேருந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு போகிறான், இதனால ஸ்கூலுக்கே ஏதாவது கெட்ட பேர் வந்துருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி ஐநூறுக்கு நானூறுக்கு மேலே மார்க் எடுத்துட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கப்பா, நான் உன்னை கேட்கவே மாட்டேன், இல்லை சொந்தக்காரங்க மாதிரி தப்பாக பேசுகிறாங்க பாருங்க. அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐம்பது நாள் டைம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து படித்தேன். படிக்கும்போது கட் பண்ணால், ஆனால் டெய்லி முழுமையாக உட்காந்து படித்தேன். அந்த டிராகன் படத்தில் பிரதீப் ரங்கநாதன் படிக்கிற மாதிரி காலையில் நைட் வரைக்கும் உட்காந்து பயங்கரமாக படித்தேன். படிச்சு ப்ளூ பிரிண்ட்லாம் வரும், அவங்க கடைசி பேஜில் வந்து ப்ளூ பிரிண்ட்லாம் வரும், அதெல்லாம் பார்த்து படித்தேன். முடிஞ்சுது. அப்படியே எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா வந்துட்டேன். நாளைக்கு ரிசல்ட் இன்னைக்கு நைட்லேருந்து எனக்கு பயம் ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ நாளைக்கு என்ன ஆக போதோ தெரியலையோ, ஏதோ பண்ண போகிறாங்க நம்மளை, ஏதோ பயமாகவே இருக்குது. காலையில் ஒம்பது மணிக்கு ரிசல்ட்டு, ஏழு மணிலேருந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் எழுப்புறாங்க. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிகை எழுப்ப முடியாது, நான் முழிச்சுன்னு தான் இருக்கேன், எந்திரிக்க முடியல. கட் பண்ண எட்டு ஐம்பதுக்கு எங்கள் வீட்டு லேண்ட்லைன் நம்பருக்கு ஒரு ஃபோன் வருது. எங்கள் அப்பா எடுத்து பேசுறாரு. அப்படியா, ஓ என்ன சொல்கிறீங்க, ஓகே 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 அப்படின்னா ஏஞ்சி, ஏய் உன்னை ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்கடா, ஏன் நீ நானூற்றி பத்தொம்போது மார்க் எடுத்துட்டியா அப்படின்னாரு. நானூற்றி பத்தொம்போது மார்க் நானா எனக்கு ஹாப்பி, ஏன்னா நம்ம நானூற்றி பத்தொம்பது மார்க் எடுத்துட்டோமா நம்மளா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் உடனே போய் கிளம்பிட்டு நானே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். ஃப்ரெண்டு விஜய்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் வீட்டுக்கு போகும்போது பார்த்தா அவன் வீட்டுல பாத்திரங்கத்தெல்லாம் பறகுது. ஏன்னா நானும் அவன் தான் இரநூத்தி சில்லற மார்க் எடுத்தோம். அப்புறம் அவனை கூப்பிட்டு வாடா விஜய் நம்ம போகலாம் அப்படின்னு. ஏய் எங்கள் அம்மா அடிக்கிறாங்கடா, நான் முந்நூற்றி பத்து மார்க் தான் எடுத்திருக்கிறேன், அடிக்கிறாங்க. ஏய் வாடா நீ எத்தனை எடுத்த? நானூற்றி பத்தொம்பது. நீ எப்போ நானூற்றி பத்தொம்பது எடுத்த? அதெல்லாம் எடுத்த விஜய் வா, நேரம் கூட்டு போகிறேன். கூட்டு போனால் எங்கள் ஸ்கூலில் வந்து பிடி மிஸ்ஸு பிடி சார்லாம் வந்து கேக்கு அந்த சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸ்வீட்டு ஸ்வீட்டு சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது யாருக்குன்னு கேட்டேன், உனக்கு தான் அப்படின்னாங்க. எனக்கு எதுக்கு, நீ தான் ஃபோர் நைன்டி மார்க் எடுத்திருக்கே அப்படின்னாங்க. அம்மா ஃபோர் நைன்டீன் அதுக்கு எதுக்கு? ஏய் ஃபோர் நைன்டீன் இல்லடா ஃபோர் நைன்டி, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்க, நீ ஸ்கூல் டாப்பர்ரா அப்படின்னாங்க.